யார் போதனை உலகை மாற்றிக்கொண்டிருக்கிறது? இயேசுவா? தத்துவ ஞானிகளா? அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தாமே தாழ்த்தினார். பிலிப்பியர் இரண்டு ஆறு முதல் எட்டு வசனம். உலகில் அநேக மக்கள் இயேசு கிறிஸ்துவை ஒரு நல்ல போதகராக ஏற்றுக்கொள்கிறார்கள். அவருடைய எளிய சத்தியங்களை இதுவரை யாரும் போதிக்காத சத்தியம் என்பதையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அவர் தேவன், தேவனுடைய குமாரன் என்ற சத்தியத்தை ஏற்க மறுத்து தங்களுடைய பாவத்திற்காக தம் இரத்தத்தை சிந்தின இரட்சகர்தான் இயேசு என்ற சத்தியத்தையும் தாங்கள் ரட்சிப்படைய ஒரு இரட்சகர் உண்டு என்பதையும் ஏற்க மறுக்கிறார்கள். கிரேக்க தத்துவ ஞானிகளான சாக்ரடீஸ் ஐம்பது வருடங்களும், பிளாட்டோ ஐம்பது வருடங்களும், அரிஸ்டாட்டில் நாற்பது வருடங்களும் போதித்தனர். அவர்கள் உலகிலேயே மிக பெரிய தத்துவ ஞானிகள் என்று அழைக்கப்பட்டனர். ஏன், அவர்களிடம் கற்றறிந்த கமாலியேலிடத்தில் தான் பவுல் அப்போஸ்தலன் கல்வி பயின்றார். அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு மூன்று. ஆனால் இவர்கள் மூவரும் இணைந்து நூற்று நாற்பது வருடங்கள் போதித்த போதனைகளை விட இயேசு கிறிஸ்துவின் மூன்றரை வருட போதனை உலகத்தையே ஒரு மாறுதலுக்கு கொண்டு வந்தது, உலகத்தையே அசைத்தது. அவர்கள் மூவர் சேர்ந்து செய்த போதனைகளை கடைபிடிப்பவர்களை விட இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை கடைபிடிப்பவர்களே அதிகம். இயேசு கிறிஸ்து எந்த ஓவியங்களையும் வரையவில்லை. ஆனால் அவருடைய போதனைகள் Leonardo da Vinci, Michelangelo, Raphael போன்ற தலைசிறந்த ஓவியர்களுக்கு அவருடைய ஓவியங்களை வரைவதற்கு ஒரு ஊன்றுகோலாய் இருந்தது. இயேசு கிறிஸ்து ஒரு கவிதையையும் எழுதவில்லை. ஆனால் மில்டன், டாண்டி போன்ற உலக புகழ்பெற்ற கவிஞர்கள் அவரை குறித்து உன்னதமான கவிதைகளை இயற்றினார்கள். அவர் ஒரு பாடலையும் எழுதவில்லை. ஆனால் பீத்தோவான், ஹைடன் போன்ற புகழ்பெற்ற பாடலாசிரியர்கள் அவரை குறித்து பாடல்களை அதிகமாய் இயற்றியும் அருமையான தங்களது இசையால் அவரை புகழ்ந்தும் அவரை சிறப்பித்தனர். இன்றளவும் அவரை குறித்த பாடல்கள் ஒவ்வொரு மொழிகளிலும் அதிகமாய் பாடப்பட்டு வருகிறது. இப்படி உலகத்தின் தலை சிறந்த மா மனிதர்கள் எந்த துறைகளில் இருந்தாலும் நாசரேத்திலிருந்து வந்த சாதாரண த தச்சனாகிய இயேசு கிறிஸ்துவை சுற்றியே தங்களது தாட தாளந்துகளை படைத்தார்கள். ஏன் மற்றவர்களுக்கு இல்லாத அந்த சிறப்பு மூன்றரை வருடங்கள் மாத்திரமே ஊழியம் செய்த இயேசு கிறிஸ்துவுக்கு உண்டு என்றால் அவர் மாத்திரமே உலக மக்களுக்கு ரட்சிப்பை கொண்டு வந்தார்.
தத்துவங்களோ வேதாந்தங்களோ இசையோ கவிதைகளோ சாதிக்க முடியாத ஆத்தும ரட்சிப்பை இயேசு கிறிஸ்து மாத்திரமே கொடுக்க முடியும். இயேசு கிறிஸ்து மாத்திரமே நம் வாழ்வில் உள்ள பாவத்தின் கட்டுக்களை அறுத்தெறிய முடியும். அதற்காகவே அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். அவர் சாதாரண தச்சன் அல்ல, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர். அவரே மனுஷ ரூபமாய் காணப்பட்டு அடிமையின் ரூபமெடுத்து நம்முடைய பாவங்களுக்காக பலியானார். அவருடைய இரத்தத்தினால் மாத்திரமே நமக்கு ரட்சிப்பு உண்டு. வெள்ளாட்டுக்கடா, இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார் என்ற எபிரேயர் ஒன்பது பன்னிரெண்டும் வசனத்தில் பார்க்கிறோம். வெள்ளாட்டுக்கடா அல்லது இளங்காளையினுடைய இரத்தம் நமது பாவத்தை போக்காது. இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். ஆகையால் எந்த தத்துவ ஞானிகளும் எந்த மத வல்லுநர்களும் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் அவர்களுக்காக சிந்தப்பட்டது. எந்த தலைச்சிறந்த கலைஞனாக இருக்கட்டும், எந்த தலைச்சிறந்த தலைவனாக இருக்கட்டும், அவர்களுடைய பாவங்களை போக்கும் ஒரே ஜீவாதார பலி இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே. அதை ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கே நித்திய ஜீவன் உண்டு. உலகிலே வந்த எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற ஒரே ஒளி இயேசு கிறிஸ்துவே. உலகிலே வந்த எந்த மனிதனையும் ரட்சிக்கிற தேவன் இயேசு கிறிஸ்துவே. ஆமேன், அல்லேலூயா. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின இரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே, நம்பி இயேசு வண்டை வா. நாம் ஜெபிப்போம். பிதாவாகிய தேவனே, இந்த உலகத்திலே அநேக தத்துவ ஞானிகள் அந்த காலகட்டத்தில் எழும்பினார்கள் அப்பா. அவர்களுடைய போதனை இன்றைக்கும் பலராலும் பேசப்பட்டு வருகிறது, உண்மைதான். ஆனால் ஆண்டாண்டு காலமாய் அவர்கள் போதித்த போதனைகளை விட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூன்றரை வருட கால ஊழியத்தின் ஊழியத்தின் நாட்களிலே அவர் செய்த போதனைகள் இன்றைக்கும் உலகத்தை புரட்டி போட்டு கொண்டிருப்பதற்காக நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, மனித அப்பா, என்னுடைய வார்த்தைகள் ஆண்டவரே ஆவியாவும் ஜீவனாயும் இருக்கிறது என்று சொன்னாரே. ஆண்டவரே, ஜீவ அப்பம் நானே என்று சொன்னாரே. சத்திய வார்த்தைகள் அவர் பேசின கிருபையும் அதிகாரம் உடையவராய் பேசின வார்த்தைகள் ஜனங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டது, மரித்தோரை எழுப்பினது, முடவனை நடக்கச் செய்தது, குஷ்டரோகியை குணமாக்கினது, சப்பானிகளை நடக்கச் செய்தது. ஆண்டவரே, வாழ்விழந்தவர்களுக்கு வாழ்வை உண்டாக்கினது, மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினது. ஐந்து அப்பம் இரண்டு மீன்களை ஆயிரம் பேர் போஷிப்பதற்கு ஏதுவாய் மாறினது, தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினது. ஆண்டவர் பேசின வார்த்தைகளும் அவர் சொன்ன உபதேசங்களும் ஜனங்கள் வாழ்க்கையில் பெரிய மறுரூபத்தை உண்டாக்கிட்டதே ஆண்டவரே. ஆனால் எங்கள் தேச உலகம் முழு உலகிலும் அநேக தத்துவ ஞானிகள் பேசினது பக்கம் பக்கமான எழுத்துக்களை கொண்டதாக அது இருந்தாலும், அது படிப்பதற்கு நன்றாகத்தான் இருந்தாலும் கூட ஜனங்கள் வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை இயேசுவின் போதனைகளை போல உண்டு பண்ண முடியவில்லையே ஆண்டவரே. இயேசுவின் போதனைகளை எடுத்து கை கொள்கிறவர்கள் இயேசு தருகிறதான ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள மனம் வராதபடி இருக்காங்களே. இயேசுவை அவர்கள் போதனைகளை கூட ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இயேசுவை தேவன் என்றும் இயேசுவை தேவன் இயேசுவை தேவனுடைய குமாரன் என்றும் ஏற்றுக்கொள்ள மனமில்லாதபடி இருக்கிறாங்களே ஆண்டவரே. இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று மரியாளுடைய மகனாய் மாத்திரமல்ல, இயேசுவை மரித்தோர்ந்து எழுப்பின தேவனுடைய குமாரன் என்று சொல்லி விசுவாசிக்கத்தக்கதான இருதயம் ஜனங்களுக்குள்ளாக வரும்படிக்கு நாங்கள் கேட்கிறோம். எத்தனையோ பாடல்கள் ஆண்டவரே இயற்றப்பட்டு பாடப்பட்டு வருகிறது. அவைகளிலே ஆண்டவர் இயேசுவை குறித்து எத்தனை பாடல்கள், எத்தனை கவிதைகள், எத்தனை அவரை குறித்த கட்டுரைகளை, அவரை குறித்து எத்தனை புத்தகங்கள் இன்றளவும் எழுதப்பட்டு கொண்டு வருகிறது அப்பா. தேவனே ஆண்டவரே, ஆண்டவர் செய்த அற்புதங்கள் உலகம் கொள்ளாததாம் என்று சொல்லி சொல்லப்பட்டதப்பா. இன்றைக்கும் கூட ஆண்டவர் இயேசுவை மையமாக கொண்டு எழுதப்படுகிறதான பாடல்களும் ஆண்டவரே கவிதைகளும் புத்தகங்களும் கட்டுரைகளும் ஆண்டவரே ஜனங்களுடைய கண்களை திறக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம். இயேசுவை மையமாக கொண்டு தான் அத்தனை புலவர்களும் அத்தனை கவிஞர்களும் அத்தனை தத்துவ தத்துவ தத்துவத்தை போதிக்கிறவர்களும் சத்தியத்தை போதிக்கிறவர்களும் இயேசுவை மையமாக கொண்டு தான் இன்றைக்கு போதித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறியக்கூடிய கண்களை ஜனங்களுக்குள் தர வேண்டுமாய் நாங்கள் கேட்கிறோம். இயேசு தன்னை தாழ்த்தி மனிதனாய் வந்ததுனால, மனுஷகுமாரனாய் வந்ததுனால அவரை சாதாரண மனிதன் என்று இந்த உலகமே ஆண்டவரை எடுத்துக்கொள்ளாதபடி அவரை தேவனுடைய குமாரனாய் பார்க்கக்கூடிய கண்களை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் நாங்கள் கேட்கிறோம். அப்படி செய்கிற அன்பிற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கடைசி நாட்களில் தேவன் குமார் தேவகுமாரன் வெளிப்படுவாராக. முழு உலகிற்கும் சத்தியத்தை அறிகிற அறிவை ஜனம் ஜனங்கள் யாவரும் பெற்றுக்கொள்வார்களாக. அப்படி செய்கிற அன்புக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.